பாருங்க எப்படி கவலையா இருக்கா வந்து. ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னன்னு சொன்னா எதிர்பார்த்த உதவி கிடைக்கலன்னு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். ஆனா உதவி கிடைச்சிருக்கு. அது என்ன உதவி இன்னும் இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. ஓகே, தொடர்ச்சி அவங்களோட போய் பேசிட்டு அவங்களோட கருத்துக்களையும் கேட்போம். கேட்டு ஒரு முடிவு ஒன்று எடுப்போம் வாங்கல. ஓகே, கேட்டு தொடர்ந்து போவோம். இப்போ ஓகே, போன வீடியோவில் இந்த வீட்டை தான் காட்டினேன் நான். தகரக்கொட்டில். இப்போ நாங்கள் வந்து நாங்கள் ஈவினிங் டைம், ரொம்ப வெயிலாக இல்லை, ஆனால் வெயிலுக்குள்ளே இருக்குல்ல, தெரியும் தானே ஒரு தகரக்கொட்டிலண்டா. ஹலோ, அண்ணா மேலே கோவம் வருதா? ஆ, அண்ணா மேலே ஒரு தவறுன்னு நினைக்கிறீங்களா? அண்ணா மேலே இல்லையா? அப்போ உங்களுக்கு கிடைக்கல. ஏ என்ன அதை நான் சொல்லி போட்டு வந்தேன் நான். இப்போ உங்களோட ஒரு உண்மை தகவல்களை சொல்ல, இதுக்கு தான் இதுக்கெல்லாம் நீங்கள் வாழ்றீங்க.
ம் ம். ஓ.
அப்போ நம்ம ஒன்றும் பொய் ஒன்றும் சொல்லலானே, நாங்கள் நாங்கள் ஒன்றும் மறைக்கல.
ம் ம்.
இப்போ உங்களோட அக்காவுக்கு உங்களோட அக்கா கல்யாணம் கட்டி ஒரு வேற வாழ்க்கையை தேடி அவங்க அவங்க தனியா இருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ.
இப்போ அவங்களுக்கு ஒரு வீடு இருக்குன்னு நம்ம இருக்கிறத காட்டினோம் நாங்க. அப்படி இருந்தும் ஆஹ் ஒரு உடனே உடனடியா யாரும் முன் வரல.
நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம்.
ஆஹ் அதான் இப்ப நான் எதுக்காக இந்த வீடியோன்னு சொன்னா, இப்ப உங்களுக்கு உதவி கிடைக்கல, அப்படி உங்களோட உதவி கிடைக்கலன்னு சொல்லி போட்டு போறதுக்காக இந்த வீடியோ இல்லை.
ம் ஓ.
இப்ப நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இப்ப நான் நினைக்கிறேன், நான் இப்ப உதவி கிடைக்காத ஆட்கள் வீட்டை போயிட்டு திருப்பி எடுத்து அதன் மூலமா கிடைக்கலன்னு தானே ரெண்டு போட்டா வந்தேன் நான். பாருங்க எப்படி கவலையா இருக்கா வந்து, முகம் வாட்டமாயிட்டு அவ அவட வீடியோ பார்த்தாவே கவலைப்பட்டிருக்கா. நிறைய பேர் பாக்குறாங்க அம்மாண்டே.
ஹலோ ஓமம்மா, சொல்லுங்கம்மா.
சுகமா இருக்கிறீங்களா?
ஆ நீங்க ஆ நான் சுகமா இருக்கிறேன்டா. ஆனா நீங்க அந்த வேலைக்கு போறேன்னு சொன்னது அது மனதுக்கு ஒரு வேதனையா இருந்தாம்மா.
பாருங்க இதுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel today video. இப்போ நான் இலங்கையில Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உதவியை கொடுக்குற வீடியோ தான். சில நாட்களுக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஒரு பதினெட்டு வயசு பெண் வீட்டு வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கு உதவி தேவைன்னு நான் போட்டேன். நான் இப்போ என்னோட வீடியோஸ் இப்போ நீங்க தொடர்ச்சியா பாக்குறீங்க. அப்ப என்ன அதுல முக்கியமா என்ன தேவைண்டு, அவங்களுக்கு என்ன உதவி தேவைண்டு நான் அந்த வீடியோவிலே சொல்லுவேன். இப்ப வீட்டுக்கான உதவி தேவைண்டா அவங்களோட வீடு வீடு ரொம்பவே மோசமா இருக்கும். அப்ப நான் அந்த வீட்டு நிலைமையை காட்டுவேன் வளைச்சி. அப்ப அந்த வகையில தான் அந்த பிள்ளையோட பதினெட்டு வயசு பிள்ளையோட இருக்கிற வீடும் ரொம்பவே மோசமா இருக்கு. அப்ப வீட்டுக்கான உதவி தேவைன்னு நான் போட்டேன். நான் ஆஹ் ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, ஆஹ் நிறைய கருத்துக்களும் வந்திருந்தது, கட்டாயம் உதவி எடுத்து கொடுங்கண்டு. ஆனா சொல்லப்போனா இப்ப என்னோட வேலை என்ன, நான் தெரியப்படுத்துறது அவங்களோட நிலையே, அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதை நான் தெரியப்படுத்துறது. அதன் மூலம் உதவி கிடைச்சா ரொம்பவே சந்தோஷம். ஆனா அவ நாங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கல. இப்ப நான் யோசிப்பேன், நான் ஒரு ஒரு இப்ப கிடைக்கலன்னா அதுக்கான காரணம் என்னன்னு நான் யோசிப்பேன். அப்படி யோசிக்கும் போது சில விஷயங்கள் எனக்கு தோணுச்சு. அப்ப அதை உங்களோட பகிரணும்னு ஆசைப்படுறேன். அதனால தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. ஆஹ் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னன்னு சொன்னா எதிர்பார்த்த உதவி கிடைக்கலன்னு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். ஆனா உதவி கிடைச்சிருக்கு. அது என்ன உதவி இன்னும் இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. ஓகே, தொடர்ச்சி அவங்களோட போய் பேசிட்டு அவங்களோட கருத்துக்களையும் கேட்போம். கேட்டு ஒரு முடிவு ஒன்று எடுப்போம் வாங்கல. ஓகே, கேட்டு தொடர்ந்து போவோம். இப்போ ஓகே, போன வீடியோவில் இந்த வீட்டை தான் காட்டினேன் நான். தகரக்கொட்டில். இப்போ நாங்கள் வந்து நாங்கள் ஈவினிங் டைம், ரொம்ப வெயிலாக இல்லை, ஆனால் வெயிலுக்குள்ளே இருக்கல தெரியும் தானே ஒரு தகரக்கொட்டிலண்டா. அப்போ எல்லா உண்மை தகவல்களை அறிஞ்சு தானே நாங்கள் வீடியோ எடுப்போம். உண்மையிலேயே இதுக்குலாம் இருக்கிறாங்க. அது அவங்களோட சமையலறை. சமையலறை பாருங்க, சமைச்சிருக்கிறாங்க சமைச்சிருக்கிறாங்க. ஓகே, இப்போ எல்லா ஒரு உண்மை தகவல்களை தானே நாங்கள் கொடுத்தோம் நாங்கள். அப்படி அப்படி இருந்த போதும் ஏன் நாங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கலன்னு. ஓகே, தொடர்ச்சியாக பேசுவோம் அவங்களோட. வாங்கலன். ஓகே, போன வீடியோவில் இதே இடத்துல இருந்து தான் பேசுகிறோம் நாங்கள். அப்போ இந்த வீடியோவிலையும் இதே இடத்துல இருந்து பேசுவோம். வாங்க, மகளையும் கூப்பிடுங்களேன். ஆமாம்மா வாங்கல. ஏன் வாங்க, ஏன் ஏன் சரி ஓகே வாங்க. நீங்க அவங்க நிக்கல தானே. சரி ஓகே, எப்படி இருக்கிறீங்க? என்ன அடையன் செட்டில் நிற்கிறீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா?
ஓ
வீடியோ போட்டதுக்கு பிறகு எப்படி பார்த்தாங்களா?
ஓ பார்த்தாங்க.
ஆ, பார்த்து ஏதாவது சொன்னாங்களா?
ஓ என்ன சொன்ன பார்த்து சொன்னாங்க, பிள்ளைக்கு வீடெல்லாம் கட்டி
என்ன சொன்னாங்க? விளங்கல.
வீடெல்லாம் கட்டி எல்லாம் செஞ்சு தருவாங்களாம்.
ஆ, அப்படி தருவாங்க.
ஓ
நிறைய பேர் நம்பிக்கை தந்திருக்காங்க உங்களுக்கு.
ஓ ஓ நிறைய நம்பிக்கை எல்லாம் கதைச்சாங்க.
ம் ம் கதைச்சாங்க, சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கு அதை கேட்டு ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கு. ஓ
ம், சொல்ல போனா இப்ப இதுக்கு முதல்ல அந்த வீடியோ எடுத்ததுக்கு பிறகு உங்களோட வீட்டை வந்தேன் நான். ஏன் வந்தேன் நான்?
எங்களோட கஷ்டத்துக்காக நீங்கள் வந்து எங்களோட கஷ்டமெல்லாம் பார்த்துட்டு போய். ஆ
இல்ல, நான் வீடியோ போட்டதுக்கு பிறகு நான் வந்தேன் தானே, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு?
ஓ வந்த நீங்கள். ஓ வந்த நீங்கள்.
எதுக்காக வந்தேனா? ஆஹ் ஒரு அக்கா உங்களோட பேசணுமாமண்டு நான் வந்தேன் தானே.
ஓ ஓ ஓ ஓ பேசணும் வந்து வந்த நீங்கள்.
ஓ, ஒரு அக்கா அவங்களோட பேசணுமாமண்டு.
ஓ
அப்ப அவ சொன்னா உங்க அந்த மகளோட பேசணுமாமண்டு. அப்ப நான் வந்து கோல் தந்தேனா. அப்ப மகளும் பேசினாங்க.
ஓ
இப்ப அவ வீட்டுக்கான உதவி செய்து தரேன்னு சொன்னவ.
ஓ சொன்னாங்க.
ஓ சொன்னவ.
ம்
இப்ப அவ அன்றைக்கு தாங்க என்னோட கடைசியா பேசினாவோ.
ம்
ஆஹ் இப்பதான் உங்க வீடியோ மூலமா தான் இந்த விஷயத்த சொல்றேன். அதுக்கு பிறகு நான் கோல் எடுக்கும்போது சொன்னாங்க, அவங்க வெளியில நிக்கிறாங்களாம். ஆஹ் அங்க ஃப்ரீ ஆயிட்டு பேசுறாங்க, ஒரு ஹாலிடே மாதிரி போயிருக்கிறாங்களாம். அப்ப அவங்களோட வேலையை முடிஞ்சிட்டு தொடர்பு கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன். அவ சொன்னவ வீட்டுக்கான உதவி நான் செய்யறேன்னு. கவலையா இருக்கியா? ஆ, கவலையா இருக்க? ஓ, நல்லா பேசினாவோ என்ன, நல்லா பேசினாவோ. இப்படித்தானே சில ஆட்கள் சொல்லுவாங்க, ஆனா அவங்க என்ன யோசிப்பாங்கன்னு தெரியல. ஆஹ் அவ பேசினாவோ நம்மளோட, அதுக்கு பிறகு ஒழுங்கான ஒரு ரிப்ளை அவ தரல. இப்ப நிறைய பேர் சொன்னீங்க, நிறைய பேர் கட்டாயமா அந்த தம்பி உதவி எடுத்து கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஏன்னா நிறைய பேருக்கு என் மூலமா உதவி கிடைச்சிருக்கு தானே.
ஓ கிடைச்சிருக்கு.
ஓ, அப்ப சரி, ஓகே, நீங்க நம்பிக்கையோட இருங்களேன்.
ம்
இப்ப நான் வந்ததுக்கு காரணம் வேற, இப்ப உங்களோட கருத்தையும் கேட்போமே.
ம்.
இப்ப நான் முயற்சி செய்வேன்னு உங்களுக்கு தெரியும் தானே. இப்ப உங்களுக்கு வேற உதவியே நான் உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன் யார்கிட்டையும்.
ஓ நீங்கள் செய்வீங்களா? எங்களுக்கு நல்ல நம்பிக்கை.
ஓ, செய்வீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓ ஓ
அப்ப அப்படியான நம்பிக்கையோட இருங்க.
ம் ம்.
ஆஹ் எனக்கும் கவலையா தான் இருக்கு. இப்ப சில பேர் அப்படித்தான், நிறைய பேர் தொடர்பு கொள்ளுவாங்க. ஆனா அந்த தங்கச்சியோட வீடியோ போட்டோ கவலையா இருக்கா
ஓ வீடியோவை பார்த்து கவலையா இருக்கான். வீடியோவெல்லாம் பார்த்து பார்த்து.
இவைக்கு?
ஓ ஓ ஓ எல்லாரும் ஆட்கள் எல்லாரும் பார்க்குறாங்களாம் அப்படின்னு சொல்லி கதைச்சாவும்.
அவட வீடியோ பார்க்க கவலையா இருக்காம ஏன்னா? ஆஹ் அப்படியா?
ஓ
உங்களோட நீங்க சொல்லுங்களேன். இப்ப நீங்க தானே அந்த முக்கியமான ஆள். இப்ப உங்களோட இப்ப மனசுல இருக்கிற சொல்லுங்க. இப்ப ஆஹ் உங்களோட மனசுல இருக்கிறது நீங்க சொல்லுங்களேன்.
ம்
ஏன்னாடா இப்ப ஆஹ் உங்களோட மனசுல என்ன இருக்குன்னு சொல்லத்தானே வேணும். நீங்க ஒரு கட்டாயத்தின் பேர்ல நீங்க வீடியோக்கு மு முன்னுக்கு வரல.
ம்.
இப்போ நீங்க ஒரு கஷ்ட நிலையில இருக்கிறீங்க, அப்ப உதவி தேவைண்டு அப்ப போட்டீங்க. அப்ப நீங்க சொல்லுங்களேன், சொல்லுங்களேன். ஆனா நிறைய பேர் பார்த்திருக்கிறாங்க என்ன?
ஓ நிறைய பார்த்துக்கிறாங்க.
ஓ, நிறைய பேர் பார்த்திருக்கிறாங்க.
ஓ.
ஆஹ் அப்ப நான் திருகோணமலைக்கும் போனேன். நான் திருகோணமலையிலையும் ஆஹ் உங்களோட வயசு ஒரு பிள்ளை தான் பேசினது. அந்த வீடியோ பார்த்தீங்களா? திருகோணமலையில ஒரு கால் இல்லாத ஒரு அப்பாவுக்கு பிறந்த ஒரு சின்ன ஒரு பிள்ளை தான். அவைக்கும் ஒரு பத்தொன்பது வயசு தான். அவங்களுக்கு வீட்டுக்கான உதவி கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு இப்ப ஒரு அண்ணன் முன் வந்தாரு. அப்ப உங்களோட வீடியோவை நிறைய பேர் பார்த்து அப்படி பொறுப்படுத்தி செய்யல யாரும். ஆனா முன் வந்தவங்க தான். அதுக்கு பிறகு ரிப்ளை ஒண்ணும் இல்லை. ஆஹ் என்ன செய்யற? இப்ப அந்த அக்காட ப்ரொஃபைல தான் நீங்க பார்த்து நீங்க தானே, அந்த பேசுக்குள்ள பார்த்து நீங்க தானே. இப்ப நீங்களும் நினைக்க கூட அப்ப நான் தான் செய்யலன்னு. இப்ப அவைக்கு எடுத்து பார்ப்பேன். நான் இன்றைக்கும் உங்களை உங்க இந்த வீடியோ எடுக்கும் முதலும் நான் அவைக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். ஆனா அவ ஆன்சர் இல்லை. மெசேஜ் பாப்பாவும் ஆனா தோக்க மாட்டா. இவையோட பேசுறேன் நீங்க நீங்க ஆஹ் இந்த அக்காவோட பேசுனீங்க. அப்ப அவைக்கு எடுத்து பார்ப்போம். ரிங் போவும், ஆனா தூக்க மாட்டாவு.
அன்றைக்கு லாஸ்ட்டாக சொன்னாங்க. இப்போ நான் ரெண்டு தரம் எடுத்தேன். அப்போ லாஸ்ட்டாக சொல்லி சொன்னாங்க, ஏதோ ஹாலிடேக்கு போயிருக்கிறாங்களாம், அப்போ அவங்க ஃப்ரீ ஆகிட்டு எடுக்காங்களாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு முழு பூர்வ நம்பிக்கை இல்லை, தெரியும் தானே அவங்களோட கதையிலேயே.
ம் ம் ஓ ம்
ம் விளங்குது தானே.
ஓ
இவையோட நீங்கள் பேசுனீங்க, அவ தூக்குறாவே இல்லை, உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக முன் வந்தவ. ம் சரி, ஓகே. இப்போ விளங்குது தானே. இப்போ உங்க நீங்கள் பேசினவ ஒரு ரிப்ளையும் இல்லை. அப்போ நம்ம ஒரு வேற ஒரு வழி தான் பார்க்கணும். இப்போ அதை உங்களோட பேச உங்களோட பேசுறதுக்காக தான் வந்திருக்கு, அதை எப்படி செய்யலாமன்ட்டு. என்னன்னு சொன்னா, இப்போ நான் நினைக்கிறேன், நான் வீடியோ எடுக்கிற எல்லாருக்கும் உதவி கிடைக்கணும், அவங்க நினைச்ச உதவி கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். இப்போ உங்களுக்கு கவலையா இருக்கு, முகத்துல விளங்குது, வாட்டம் ஆயிடுத்து, என்னடா பாரு திருப்பி வீடியோ வந்து எடுக்கிறாரு, ஆஹ் உதவி கிடைக்கலையே என்று.
ஓ
அது என்ன செய்யற? ஹலோ, அண்ணன் மேல கோபம் வருதா? ஆ, அண்ணன் மேல ஒரு தவறுன்னு நினைக்கிறீங்களா? அண்ணன் மேல இல்லையா? அப்ப உங்களுக்கு கிடைக்கல. ஏ என்ன அதை நான் சொல்லி போட்டு வந்தேன் நான். இப்போ உங்களோட ஒரு உண்மை தகவல்களை சொல்ல, இதுக்கு தான் இதுக்கெல்லாம் நீங்க வாழ்றீங்க.
ம் ம் ஓ
அப்ப நம்ம ஒன்றும் பொய் ஒன்றும் சொல்லலானே, நாங்க நாங்க ஒன்றும் மறைக்கல.
ம் ம்
இப்ப உங்களோட அக்காவுக்கு உங்களோட அக்கா கல்யாணம் கட்டி ஒரு வேற வாழ்க்கையை தேடி அவங்க அவங்க தனியா இருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ
அப்ப அவங்களுக்கு ஒரு வீடு இருக்குன்னு நம்ம இருக்கிறத காட்டினோம் நாங்க. அப்படி இருந்தும் ஆஹ் ஒரு உடனே உடனடியா யாரும் முன் வரல.
ம் வர
இப்ப சொல்லப்போனா உடனடியா யாரும் முன் வரல தவிர உதவி கிடைக்குமென்ற நம்பிக்கையோட நம்ம இருப்போம். என்ன?
ஓ ஓ நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம்.
ம். ஓ அதான் இப்ப நான் எதுக்காக இந்த வீடியோன்னு சொன்னா, இப்ப உங்களுக்கு உதவி கிடைக்கல அப்படி உங்களோட உதவி கிடைக்கலன்னு சொல்லி போட்டு போறதுக்காக இந்த வீடியோ இல்லை.
ம் ஓ
இப்ப நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இப்ப நான் நினைக்கிறேன், நான் இப்ப உதவி கிடைக்காத ஆட்கள் வீட்டை போயிட்டு திருப்பி எடுத்தாத மூலமா கிடைக்கலன்னு தானே என்று போட்டு வந்தேன் நான். பாருங்க எப்படி கவலையா இருக்காண்டு, முகம் வாட்டமாயிட்டு அவ அவட வீடியோ பார்த்தாவே கவலைப்பட்டிருக்கா. நிறைய பேர் பாக்குறாங்க அம்மாண்டு. ஏண்டா அது ஒன்று வருந்தானே. இப்ப என்னோட வீடியோவை இப்ப இப்ப என்ன அவ ஒன்று வருந்தான், ஒரு மனிதன் இயல்பு தானே அது.
ஓ ஓ ம்
யாராச்சும் இப்ப நேரடியா கேட்டாங்களா யாரும் வீடியோ பார்த்து? என்ன என்ன கேட்டாங்க?
இந்த பிள்ளை தானே டிக்டாக்ல வந்துருக்கேன்.
எத்தனை பேர் கேட்டிருப்பாங்க?
அது கூட பேர் தான் கூட பேர் தான் கிட்ட அங்கே கோயில்.
ஆ, கோயில்ல.
ஓ ஓ
அப்ப எத்தனை பேர்? ஒரு பத்து பேர்
அதுக்கு மேலே
அதுக்கு மேலதான். ஆஹ் நீங்க என்ன சொன்னீங்க?
இந்த பேசலைன்னு.
ஒன்றும் பேசலையா? கவலையா இருந்ததா இல்ல நான் போன தரம் வரக்குள்ள சொல்லி போட்டு போனேன் நான் கட்டாயமா அந்த உதவி கிடைச்சிருக்கு அப்ப நம்ம செய்வோம். ஆனா இப்ப இப்ப என்ன இப்ப என்ன திங்க் பண்றீங்க?
அதான் சரி, ஓகே. என்னோட எல் என்ன எந்த எல்லா வீடியோஸும் பார்க்குறதா இல்லை, உங்களோட வீடியோ மட்டும் தானே பார்த்தேன்? ஆ சரி, என்ன ஒன்று சொல்றீங்களே, என்ன சொல்ல விரும்புறீங்க? அப்ப கட்டாயமா ஒரு வீடு தான் தேவை.
கதையும் இல்லை.
சொல்லுங்களேன். இப்ப என்னன்னு சொன்னா இப்படித்தானே, இப்ப எது என்ன காரணம்?
ம் ம் சொல்லாதே சொல்லு.
உண்மையிலே நிறைய பேர் பார்த்துருக்காங்க உங்களோட வீடியோ, நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அப்படி நிறைய பேர் பார்த்தும் அந்த உதவி செய்யாததுக்கு முன்ப உதவி செய்ய முன்வரல.
முன் வரல.
தம்பி நான் செய்யறேன் தம்பி, இந்த பிள்ளைக்கு நான் செய்து கொடுக்கணும்னு யாரும் முன்வரல உடனடியா.
ம் ம்
அப்ப அந்த ஒரு காரணம் நான் யோசிச்சேன், அப்ப என்ன காரணமா இருக்கும் என்று யோசிக்கும் போது உண்மையிலே எனக்கு ஐடியா இல்லை. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் தெளிவாக காட்டினோம். நம்ம அப்பா இல்லை அப்பா இல்லை இந்த ஒரு தகர குட்டிலுக்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம்
ஆஹ் மூணு பேரும் ரொம்ப கஷ்டம், சாப்பாடு கஷ்டம்.
ஓ
உங்களுக்கு இன்னொரு மகன் ஒன்று இருக்கு, இன்னொரு பொடி ஆம்பளை பொடி இடம் இருக்கிறான். அதானே உண்மை, எல்லாத்தையும் சொல்லி தானே நாங்கள் வீடியோ எடுத்துனாங்க.
ம் ம்
அப்ப வீட்டு வேலைக்கும் போகணும். நீங்க நீங்க வீட்டு வேலைக்கு போய் உங்களோட சொந்தக்காரர்கள் சொன்னதுக்கு பிறகு தான் நின்று, அதுக்கு பிறகு போனது இல்லை தானே?
இல்லை போகல.
ம் அப்படி நீங்க இன்றைக்கு வேலைக்கு போனதா?
ஓ நான் வேலைக்கு போயிருந்தேன்.
ம் அது நீ தங்கச்சியா சொல்லணும், ஏதாவது சொல்ல போறீங்க, உங்களோட மனசுல தோன்றதை சொல்லுங்களேன், நீங்க பேசணும்.
சொல்லு புள்ள, அம்மா தானே சொல்லு.
அதான் வாய்ப்புகள் கிடைக்கிற டைம்ல என்ன வாய்ப்புகள்.
ம் ம் ஓ
இப்ப நீங்க வீடியோல பேசிட்டீங்க, ஆஹ் நிறைய விஷயங்கள் பேசினீங்க, இப்ப நிறைய பேரும் பார்த்துட்டாங்க. அப்ப அந்த உதவி கிடைக்கலன்றக்குள்ள ஒரு ஏமாற்றம் ஒன்று இருக்கும் தானே.
ம் ம்
அப்ப அந்த ஏமாற்றத்துல ஒரு வெளிப்பாடு நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, உன்னோட மனசுல தோன்றத.
வீடு தான் வேணும்.
சரி, ஓகே. ஆனா வந்து நான் முயற்சி செய்கிறேன். கட்டாயம் எனக்கு மாசம் தான் உங்களுக்கு உதவி எடுத்து தரணுமெண்டு. யாராச்சும் முன் வருவாங்கன்னு தானே நானும் ஆஹ் உங்கள்கிட்ட வந்து சொல்லலாம்.
ஓ ம் ஓ ஓ முன் வர ஒன்றுமே.
ம் முன் வரணுமே.
ம் ம்
சரி, உங்களுக்கு உதவி ஒன்றும் கிடைக்காம இல்லை. இப்ப தற்போதைக்கு முதற்கட்டமா உங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கு. அது எவ்வளவு வந்து நீங்க பார்த்து சொல்லுங்க. ஆஹ் சரி, மகளே என்னங்களே பாருங்க, இதுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தையாயிரம் ரூபாய் இருக்கு. ஆரம்பத்துல எவ்வளவு சந்தனா?
பத்தாயிரம். ம்
பத்தாயிரம். அப்ப தொண்ணூத்தையாயிரம் கிடைச்சிருக்கு. ஆஹ் அப்ப இதுல எண்பத்தையாயிரம் இருக்கு. இது உங்களுக்கு நீங்க சொன்னீங்க தானே கொஞ்சம் சாப்பாட்டுக்கு கஷ்டம்ண்டு.
ஓ
அப்ப அதை பார்த்து ஒரு நாலு பேர் அனுப்பினாங்க. ஆஹ் விளங்குது தானே?
ஓ அவ்வளோ.
இப்ப அதுல ஒன்று முக்கியமானது வீட்டுக்கான உதவி என்னன்னா நம்ம வீடியோ போட்டுருந்தாம.
ஓ வீட்டு.
அப்ப தங்கச்சிக்கு இப்ப அவங்களால முடிஞ்ச தந்திருக்காங்க. இப்ப தங்கச்சியோட வீடியோ பார்த்து அவங்களால எவ்வளவு முடியுமோ இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் அப்படி சேர்ந்துதான் இந்த பணம்.
ஓ
அப்ப எண்பத்தையாயிரம் இருக்கு.
கவலையா இருக்கு அப்பயும் ஒரு ஒன்றும் கிடைக்காம இல்லை. இப்ப எண்பத்தையாயிரம் கிடைச்சிருக்கு. இதை வச்சு கூட நீங்க ஒரு ஒரு இதொன்று செய்யலாம், அப்படி ஆரம்பிக்கலாம். எண்பத்தையாயிரம் எண்பத்தையாயிரத்துக்கு அத்திவாரம் போடலாம் தானே.
ம் ம் ஓ ஓ ஓ
விளங்குது ஐடியா? இப்ப வந்து அதான் இப்ப ஒரு எண்பத்தையாயிரம் ஒன்று கிடைச்சிருக்கு. அப்ப நம்ம எல்லாம் வந்து உடனடியாக இப்ப யாராலையும் வந்து இப்ப ஒரு வீட்டுக்கான உதவி ஒன்று சொன்னா உடனடியாக செய்ய மாட்டாங்க.
ஓ ஓ இல்லை இல்லை உடனே இல்லை.
இப்ப உங்களோட ஒரு உதவியை வந்து நீங்க பயன்படுத்தினீங்கன்னா நிறைய பேர் முன் வருவ முன் வருவாங்க தானே.
ஓ
இப்ப எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கட்டாயம் அத்திவாரம் போடலாம். உங்களோட ஐடியா என்ன? இது உங்களுக்கு கிடைச்ச பணம். இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க அதை வச்சு? நீங்க உங்களோட உங்களோட ஒரு உங்களோட ஒரு பதில சொல்லுங்களேன். இல்ல இன்னும் உதவி கிடைக்கும் உங்களுக்கு, சரியா? உங்களுக்கு இன்னும் உதவி கிடைக்கும். இன்னொரு அண்டியும் சொன்னாங்க காசு அனுப்புறேன்டு, ஆனா கொஞ்சம் லேட் ஆகுமாம் ஆஹ் என்று சொன்னாங்க. அப்ப கட்டாயமா இப்ப பணம் அனுப்பினவங்க இப்ப கொஞ்சம் லேட் லேட் ஆகும் தானே, லேட் ஆகும்.
ஓ
அப்ப அவங்க அனுப்பின பணத்தை டக்குன்னு ஒப்படைக்கணும்ன்றதுக்காக நான் இப்ப வந்திருக்கேன்.
ஓ
இப்ப எண்பத்தையாயிரம் ரூபா கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் மண்டியில ஒரு அண்டி சொல்லியிருக்கிறாங்க ஒரு கொஞ்சம் பணம் தாரணுண்டு. அப்ப அவ அனுப்புறதுக்கு முதல் இதை தரணும்னு வந்தேன்னா நீங்க சொல்லுங்களேன், இப்ப இதை வச்சு என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு கிடைச்ச பணம் டக்குன்னு என்ன முடிவெடுக்கல அமெரிக்கா? அதான் நீங்க வந்து யோசிக்க கூட. இப்ப வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களும் அப்படித்தான் நினைப்பாங்க. எல்லாம் வந்து மைண்ட்ல இருக்கு. இப்ப என்ன தேவைன்னு உங்களுக்கு தானே தெரியும். அதை இப்ப உடனே யோசிக்க வேண்டியது இல்லானே. உங்களுக்கு என்ன தேவைன்னு தெரியும். அப்ப உடனே சொல்லணும் நீங்க என்ன தேவைன்னு. அப்ப ஒரு எண்பத்தையாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. அப்ப என்ன செய்ய போறீங்க அதை வச்சு?
அத்திவாரம் போடுவோமா இல்லை?
அது நீங்க தான் முடிவு எடுக்கணும்.
ஓ இல்லாட்டி சாப்பாட்டுக்கு.
இப்ப அத்திவாரம் ஆ சாப்பாட்டுக்கு எடுக்க போறீங்களா?
ஓ ஓ
இப்ப சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கா?
ஓ
ம் அப்ப இப்ப எண்பத்தையாயிரம் நான் தந்திருக்கேன். இப்ப அதான் நம்ம இதன் மூலமாக சொல்லுவோம், இப்ப வீட்டுக்கான உதவி கிடைக்கலன்னு. இப்ப இந்த வீடியோ பார்த்து கூட யாராச்சும் முன் வருவாங்கன்னு சொன்னா அதை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவேன் வீட்டுக்கான உதவியை. இப்ப உங்களுக்கு ஒரு எண்பத்தையாயிரம் கிடைச்சிருக்கு. அப்ப நீங்க அதை சாப்பாடுக்கு எடுக்க போறீங்க அப்படியா?
ஓ சாப்பாடு
சரி, ஓகே. அப்ப நம்ம வீட்டுக்கான உதவி கிடைக்குமா கிடைக்காதான்னு நம்ம பொறுமையா இருந்து பார்ப்போம்.
அது ஓ ம் பார்ப்போம்.
ம்
அப்படி சாப்பாட்டுக்கு எடுக்காட்டி நான் கல்லு மண்ணை வாங்கி அத்திவாரம் போடுறோம்.
ஓ அதை நீங்க இப்பயே சொல்லணும், ஒரு முடிவு ஒன்று இப்போ எடுக்கணும்.
ஓ போடலாம் தானே.
ஓ எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு போடலாம் அத்திவாரம்.
எத்தனை? ஓ
ஆஹ் அத்திவாரம் வந்து அதான் ரெண்டு ரூமும் கிச்சனும் அப்படி போடலாம்.
அப்படியே போடு.
ஓ அப்படி போடலாம்.
ம் ம் சரி, கொஞ்சம் அத்திவாரத்தை போடுவோம்.
அத்திவாரம் போட போறீங்களா?
ஓ
ஏனண்டா இப்ப சொல்லப்போனா இப்ப இப்ப இதன் மூலமா ஒரு நிறுவனத்தின் மூலமா உதவி கிடைக்கிறண்டாலும் அத்திவாரம் போட்டு வச்சிருந்தா, ஓ அத்திவாரம் போட்டு வச்சிருந்தா இப்ப அவங்களுக்கு அத்திவாரம் போட்டு வச்சிருக்காங்கன்னு போட்டு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும்.
அத்திவாரம் போடுவோம். ஆ சரி சரி.
ஒரு உதவி மூலமா கிடைச்சதை இது அதை பயன்படுத்தி ஒரு முயற்சி செய்து வச்சா நல்லது தானே.
ஓ ஓ சரி சரி. ஓ நான் மத்தி வாரம் போடுவோம். ஓ மத்தி வாரம் போடுவோம்.
அத்திவாரம் போடுவோம். சரியா? அண்ணன் வந்து கட்டாயமா உதவி எடுத்து தருவான்னு ஒரு நம்பிக்கையோட இருங்க. உடனடியாக கிடைக்கலாட்டியும் உங்களுக்குண்டு யாராச்சும் முன் வருவாங்கன்னு சொன்னா நான் அதை ஏற்படுத்தி தருவேன். சரி, அண்ணன் மேல கோவமா? ஆ
மத்தி வாரம் போட்டால் அது முன்னுக்கு வருதானே வேணும்.
ஓ இப்போ அத்திவாரம் நம்ம போட்டு போட்டு அதை நம்ம வீடியோ எடுத்து காட்டுவோம்.
ஓ ஓ ஆ சரி.
அத்திவாரம் போடுங்க, நம்ம படிப்படியா செய்யக்கூடிய வசதி இருந்தா நம்ம செய்வோம்.
ஓ சரி.
சரியா? சந்தோஷமா?
ஓ.
சரி, ஓகே. இப்ப ஒரு அண்ணன் கட்டாயம் எடுங்கன்னு சொன்னாரு. அவர் தான் உங்களுக்கு வீடியோ பார்த்த உடனே காசு போட்டு விட்டாரு. அவரோட நூல நோமலா பேசுங்களேன். சரியா? சரி. அந்த கனடாவிலாம் இருக்கிறார் அந்த அண்ணன். பாப்போம் தூக்குறாரு, எடுக்க சொன்னாரு.
ஹலோ,
ஓ ஹலோ அண்ணன், வணக்கம் அண்ணன், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். ஆமா இருக்கிறேன் இருக்கிறேன் சும்மா இருக்கிறேன், சுகமா இருக்கிறேன்.
ஓ எப்படி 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 சுகமா இருக்கிறீங்களா?
நீங்க சொல்லுங்க.
ஆ ஆ வேலையில நிக்கிறீங்க என்ன?
ஆ வேலையில நிக்கிறோம், சுகமா இருக்கிறோம். சொல்லுங்க.
அப்ப நீங்க பணம் அனுப்பின தங்கச்சி பக்கத்துல நிக்கிறாங்க, நீங்க பேசணும்னு ஆசைப்பட்டீங்க.
ஆமா ஆமா. ஆ ரைட்டா, கொடுங்க அப்போ கதைப்போம்.
ஓகே, பேசுங்களேன். ம் உங்களோட அறிமுகத்தை சொல்லுங்களேன்.
ஆ ஹலோ
உங்களோட அறிமுகத்தை சொல்லுங்களா, எங்க இருந்து யாரு பேரை சொல்லுங்களேன்.
ஹலோ, நான் சொல்லுங்கம்மா. நான் கனடால இருந்து கதைக்கிறேன், கண்ணன்.
ஆ கண்ணன். ஆ நீங்க பேசுங்க.
ஹலோ,
ஹலோ ஓமம்மா, சொல்லுங்கம்மா.
சுகமா இருக்கிறீங்களா?
ஆ நீங்க ஆ நான் சுகமா இருக்கிறேன்டா. ஆனா நீங்க அந்த வேலைக்கு போறேன்னு சொன்னது அது மனதுக்கு ஒரு வேதனையா இருந்தாம்மா.
உதவி செஞ்சதுக்காக நன்றி அண்ணா.
ஓ பிரச்சனை இல்லையாம்மா, பிரச்சனை இல்லை. அம்மா எல்லாரும் சுகமா இருக்கிறாங்களா? அம்மா மாமா எல்லாம்?
ஓ.
ஆ கேட்டதா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஆ, என்ன சொன்னீங்க? ஏதோ சொன்னீங்க, எனக்கு விளங்கையில.
அத்திவாரம் போட போகிறோம்.
ஆ அத்திவாரம் போடுறீங்களா? ரைட்டா, சரியா, பிரச்சனை இல்லைப்பா. அப்ப நானும் ஏதாவது ஹெல்ப் பண்றதுன்னா நான் ஹெல்ப் பண்ணுவேன். இவரோட சேர்த்து கேட்டு ஹெல்ப் பண்ணுவேனா, பிரச்சனை இல்லை.
ஆ சரி.
ஆமா ஆமா ஆமாம், சரியா, ஓகே அம்மா.
ஆ ஓகே அண்ணன், நன்றியா.
என்ன ஓகே, நோ ப்ராப்ளம். நான் உங்களோட கண்டெக்ட் பண்ணி நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்யணும். உங்களோட கதைக்கிறேன்.
ஆ சரி, நீங்க அவங்களுக்கு இப்போ அத்திவாரம் போட போறாங்க, ஏதாச்சும் சப்போர்ட் பண்ண முடியுமாண்டா செய்யுங்கள். சரியா?
ஓகே, நான் உங்களுக்கு உங்களை உங்களை கதைக்கிறேன் உங்களோட. சரி, என்ன?
ஓகே ஓகே அண்ணன்.
Okay okay, bye bye bye.
சரி, ஓகே. இப்போ அண்ணன் உங்களோட பேசினாரு. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்க, கண்ணன் அண்ணன் பேசினாரு. அவர் கனடாவில் இருக்கிறாரு. ஒரு முப்பதாயிரம் ரூபா அனுப்பியிருந்தாரு. அடுத்தது தனுஷன் ரஞ்சன் அவர் ஒரு இருபத்தையாயிரம் அனுப்பியிருந்தாரு அந்த ப்ரோ. அவரும் கனடாவில் இருக்கிறாரு. அடுத்து பிரான்ஸ்ல இருந்து கிறிஸ்பின் அவர் இருபத்தையாயிரம் அனுப்பியிருந்தாரு. அவருக்கும் ரொம்பவே நன்றி. அடுத்தது Batticaloa சேர்ந்த ஒரு சிஸ்டர் தான். அவர் நார்மலாக அவையால் முடிஞ்ச ஒரு ஐயாயிரம் ரூபா தந்தாங்க. அப்போ மொத்தமாக எண்பத்தையாயிரம் எண்பத்தையாயிரம் தந்திருக்கிறேன். அப்போ நீங்களே சொன்னீங்க ஒரு அத்திவாரம் போட போறீங்க.
ஓ
ஏன்னா ஒரு ஆரம்ப கட்டமாக அத்திவாரம் போட்டால் அதுக்கு பிறகு நம்ம உதவி கிடைக்கும் போது நம்ம கட்டலாம் தானே.
ஓ பட்டெல்லாம் தானே.
ஒரு வீட்டுக்கான ஒரு அடித்தளத்தை போட்டு வைப்போமே, ம் அது நல்லது தானே.
ஓ ஓ வைப்போம் வைப்போம். ஓ நல்லா.
இப்போ அதை அந்த காசை வந்து பிரயோஜனப்படுத்தினாதான் போயிட்டு சும்மா வழங்குது தானே.
ஓ
அப்போ ஓகே, அதை செய்யுங்க. ஓகேங்க. இப்போ அதுதான் இப்போ ரொம்பவே கஷ்டம். எல்லாத்தையும் அந்த வீடியோவில் நான் சொன்னேன். நான் வீட்டு வேலைக்கு கூட போனவங்க. அப்போ நிறைய பேர் சொன்னதால தான் நின்று அதுவும். அப்போ இவங்க வீட்டு வேலைக்கு தான் போய் கொண்டிருக்கிறாங்க. ரொம்பவே கஷ்டம் தான் சொன்னீங்க. பிள்ளை பார்க்குற வேலை, சமைக்கிறது நீங்களே தானா?
ஓ உள்ள வாக்கலாம்.
இல்லை, வீட்டு வேலையெல்லாம் நீங்க தான் செய்யற.
இல்லை சமைக்கிறதில்லை நான். ஓ ஓ
அப்ப தெரியல, கட்டாயமா உதவி செய்ய முன்வாங்க. இப்ப கிடைச்ச எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு பத்து வாரம் போட போறோம். அதுக்கு பிறகு கட்டாயமா சப்போர்ட் தேவைதானே. அப்ப ஒரு உதவி கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட இருக்கிறோம்.
ம் இருக்கிறேன் நம்பிக்கையோட.
ஓ இப்ப இந்த வீடியோவும் இப்ப நான் போடுவேன். இப்ப இந்த வீடியோவிலையும் நம்ம நிறைய விஷயங்கள் கதைச்சிருக்கிறோம். அப்ப கட்டாயம் உதவி செய்ய முன்பாங்க. ஆஹ் உதவி கிடைக்கணும்.
கிடைக்கணும், கிடைக்கும்.
உம் ஏன்னு சொன்னா அப்பா இல்ல, அப்பா இருந்தா அப்ப நீங்க உதவி கே கேட்கல தானே.
ம் அப்பா இருந்தால் நாங்கள் இப்படி எல்லாம் கதைச்சு கேட்க மாட்டோமே. அப்பா இல்லாததெல்லாம் நாங்கள் கேட்குறோம், இருந்தா கேட்க மாட்டோம்.
ம் அதுதானே.
ம்
இப்ப அப்பா இருந்தா நாங்களும் வீடியோ எடுக்க வந்திருக்க மாட்டோம் தானே.
ஓ
அப்பா அவர் நல்ல நல்லா இருந்தா அப்படி நிறைய பேர் தொடர்பு கொள்வாங்க.
ஓ
ஆனா அப்பா இல்லாதவங்களுக்கு தான் நாங்க முன்னுரிமை கொடுத்து உதவி எடுத்து கொடுக்குற. ஓகேங்க. ஆஹ் கட்டாயம் உதவி தேவை. ஆஹ் உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கா?
ஓ
ஆ சரி, ஓகேங்க.
ஓ.
இந்த வீடியோ இதோட முடிப்போம். கட்டாயமா உதவி கிடைக்கும். அப்ப அடுத்த கட்டமா அத்திவாரத்தை நம்ம போடுவோம்.
ஓ அத்தி வார்த்தை போடுவோம்.
போட்டு போட்டு இப்ப இந்த வீடியோ மூலமா உதவி கிடைச்ச சந்தோஷம். அப்படியும் கிடைக்கலாட்டி நம்ம அத்திவாரம் போட்டு போட்டு ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். ஓகேங்க. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்றேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
நன்றி.
Ungalil Oruvan நான்.